என் மவ மூணு மாசமா வீட்டுல இருந்துட்டா. என் நினப்பெல்லாம் அவன் மேலேயே இருக்கு. இதை மட்டும் என் மருமவள்கிட்ட சொன்னேன், என்னை அப்படியே அப்படியே பத்தி விட்டுருவா. வீட்டு எதிர்த்தாப்புல தான் என் அம்மாவா இருக்கா. ஆனா எட்டி கூட பார்க்க முடியாது. பாவி ஆயிட்டனே, பாவி ஆயிட்டனே. எம்மா எம்மா வந்துட்டியா? நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லையே. இப்பதான் உன்னை நினைச்சு நினைச்சு மண்டையை உடச்சுக்கிட்டு இருந்தேன். வந்துட்டியா? எம்மா அழாதம்மா, நான் இப்பதான் புது வீடு வந்திருக்கேன். புது வீட்டுல நல்லா பால் காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். இந்த நேரத்துல போய் நீ அழுதுகிட்டு இருந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்காதா? அழாதம்மா. ஏம்மா கண்ணத்தோடம்மா, அழாதம்மா. அப்படியாம்மா, பாலை காய்ச்சிருக்கியா? பரவாயில்ல, என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துருச்சு. பரவாயில்ல, நல்லபடியா என் பொண்ணு இருக்கணும். நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு. ஏய், என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துட்டு பொறுப்பு வந்துட்டு பொறுப்பு வந்துட்டே. ஏம்மா இது எப்படி தெரியுமா இருக்கு? வடிவேலு சொன்ன மாதிரி நானூறு அப்படிதான் நானூறு அப்படிதான் நானூறு அப்படிதான் சொன்ன மாதிரி இருக்குமா? ஏம்மா வந்ததுல இருந்து நிக்கியே கால் வலிக்கிற மாதிரி இருக்கு, உட்காரு. ஏம்மா வர வழியில உங்க அண்ணி கிண்ணிய பாக்கலையா நீ? ஏம்மா அதெல்லாம் இல்லம்மா, புஷ்பக்கா வீட்டுல அண்ணி போறத பார்த்துட்டு தானே ஓடியாந்தேன். ஏம்மா உன் அண்ணிகாரி கண்ணில் மட்டும் பற்றாத என்ன? அவ மட்டும் உன் கண்ணில் பட்டா உன் கால் அப்படியே வெட்டி வீசிடுவேன்னு சொல்லியிருக்கா. நீ அவ கண்ணில் படாம அப்படியே ஓடி போயிரு என்ன? அம்மா அதுல எல்லாம் நான் வெகரமா தான் இருப்பேன். அண்ணி இல்லாத சமயத்துல பார்த்து அப்படியே வருவேன், வந்து எத்தி பார்த்துட்டு ஓடிடுவேன். ஏம்மா அதே மாதிரியே நீயும் அண்ணி இல்லாத டைம் எங்க வீட்டுக்கு வந்து அப்படியே பார்த்துட்டு வாமா. ஆ சரிம்மாக்கா. உங்க அண்ணி பார்க்காத சமயம் அவ எங்கேயாவது போவா பாத்தியா? நான் அப்படியே அப்படியே அவளுக்கு தெரியாம உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். என்ன உங்க வீட்டுக்கு வரதை மட்டும் பார்த்துட்டா என்னை அப்படியே குளிதோண்டி புதைச்சிருவா. அம்மா இங்க பாரு, நான் வந்த வேலையை மறந்துட்டேன். இந்த அம்மா வீடு பால் காய்ச்சனல்ல, இந்தா பால் குடி. ஆ என்ன வாசம்! ஏம்மா ஏலக்கெல்லாம் தட்டி போட்டியா மக்களே, நல்லா வாசமா இருக்குது பால். ஆமாம்மா, உனக்கு நல்லா ஏலக்கெல்லாம் தட்டி போட்டா நல்லா பிடிக்கும் பாரு, அதனால தான் உனக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்தேன், குடி. யம் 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 யம்.
ஆஹா, சூப்பர் அடி இல்ல?
ஏம்மா பாலை காய்ச்சின புது வீட்டில் பாலை கொண்டு வந்து கொடுத்தேன், அதுக்கு இந்த அடி அடிக்கிற உன் மவளை. யாரு கேட்டு பாலை சீனிக்கு பதில் உப்பு போட்டு கொண்டு வந்திருக்க? ஏம்மா பாலை காய்ச்சி கொண்டு வந்ததுக்கு என் பல்ல கழட்டிட்டியேம்மா, என் பல்ல கழட்டிட்டியேம்மா. உசுரோட விட்டனேன்னு சந்தோஷப்படுக்கோ. ஏம்மா என்னது ஏமாவா? ஏமாவா ஏமா? பாலை சீனிக்கு பதில் உப்பு போட்டு வழி கூட்டியிருக்க மூதேவி. உன் பாலை பாரு, ஒன்ன பாரு.
<laughs> சூப்பர். பால்ல சீனிக்கு பதிலா உப்பு. இது நல்லா தானே இருக்கு. இது புதுவிதமான ஐடியாவில இருக்கு. நாத்து நீ வாங்கு, நல்லா அடி. நாத்து நாத்துக்கு மட்டும் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
இந்தா உன் பாலை. இந்த பாலை காய்ச்சன மோர காய்ச்சன எதையாவது தூக்கிட்டு கொண்டு வந்த, இந்த எதையாவது தூக்கிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த, உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்.
<laughs>
ஏ நில்லு. ஏம்மா பால் வேணுமோ? அன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்க போறியோ? ஆமா தாயே, இதை கொண்டு கொடுக்குறேன். இதை கொண்டு கொடுத்தேன்னு வையி, இந்த செம்பாலேயே என் மண்டை பழக்கிறதுக்கு. அப்புறம் ஏம்மா போறவள வா வான்னு கூப்பிடுற? ஏண்டி இந்த பாப்பட்ட ஜென்மா, அதான் உன் புருஷன், அவருக்கு கொடுத்தியா அந்த பாலை? ஆமாம்மா, அவரு கொடுக்காமையா? அவருக்கு ஒரு செம்பு நிறைய கொடுத்துட்டு தான் இந்த செம்பு நிறைய உனக்கு கொண்டு வந்தேன். அட பாவி மக்கா, அந்த மனுஷன் என்ன ஆனான்னு தெரியலையே.
அண்ணன் கிப்பி தலையன் அந்த தர்பூசணி தலையன் உசுரோட இருக்கானா என்னன்னு தெரியலையே.
கணக்கா இங்க நின்னுகிட்டு இருக்க, போடி சீக்கிரம் போ. உன் புருஷனுக்கு அங்க என்னாச்சுன்னு தெரியலையே, போடி சீக்கிரம் ஓடு. போறமா போறவு வாரேன். இந்தராத ஒரே அடியே ஓடு. மருமவளே நிறுத்து.
இது என்னத்தே, நான் சந்தோஷமா டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்ல மருமவளே, நீ சந்தோஷமா இரு, நல்லா டான்ஸ் ஆடு. நீ சந்தோஷமா இருந்தா தானே நானும் சந்தோஷமா இருக்க முடியும். நீ சந்தோஷமா இருக்கிறத எனக்கு பிடிக்கும். நீ ஆடு மருமவளே ஆடு.
ஏத்தே, இப்படி ஒரு மாமியாரை நான் உலகத்துல பார்த்ததே இல்லத்தே. ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் எனக்கு மாமியாரா வரணும். ஏத்தே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கத்தே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you அத்தே.
மருமவளே அதெல்லாம் இருக்கட்டும் மருமவளே, எதுக்கு இப்போ டங்கு பொங்கு டங்கு பொங்கு டான்ஸ் ஆடுன?
தே, நாத்துவ ஒரு குத்து குத்துனீங்க பாருங்க, அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிருச்சாத்தே. இந்த அடிய சின்னதுலயே கொடுத்துருந்தீங்கன்னா அவன் நல்லா திருந்தி வளர்ந்துருப்பாத்தே.
மருமவளே அது இல்ல மருமவளே, மொத்த மவளாயிட்டு பாத்தியா, அதான் கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், ரொம்ப கெட்டு போயிட்டா. இனிமே நல்லா அடி போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு அடி போட்டு விட்டாதான் அவளும் சரி வருவா பாத்துக்க.
ஏத்தே, உங்களுக்கே இப்படி கோவம் வந்து அடிச்சிருக்கீங்கன்னா ஆ நம்ம அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும். ஒருவேளை கோவம் வந்து திட்டினாரோ இல்ல அஹ், ராதிகாவுக்கு அடங்கி போயிட்டாரோ என்னன்னு தெரியலையே தே. போய் பார்த்துட்டு வரலாமா தே?
ஆ சரி மருமவளே.
ஆ, வாசமே கும்முன்னு இருக்கே, குடிச்சு பாப்போம் எப்படி இருக்குன்னு. எப்படியும் குடிச்சா ஜம்முன்னு தான் இருக்கும். ஏய், யாரு நீ? என்ன மாதிரியே இருக்க? தொப்பி போட்டிருக்க, கோட்டு சுட்டுலாம் போட்டிருக்க, சூவெல்லாம் போட்டிருக்க, அப்படியே கண்ணை உருட்டி உருட்டி என்ன மாதிரியே முழிக்க, யாரு நீ?
பார்த்தாலே தெரியலையா, நான் தான் உன் மனசாட்சி.
என்னது, என் மனசாட்சியா?
ஆமா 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 ஆமா.
என்ன என்ன விஷயம் இப்படி திருதுப்புன்னு வந்திருக்க? என் வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி வ- வந்ததே இல்லையே.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ண போற?
இது நாங்க புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனாலதான் புது பானையில நல்லா பாலை காய்ச்சி ஏலக்காய்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கு, வாசமே நல்லா கும்முன்னு வருது. அத பாலை காய்ச்சி குடிக்க போறேன்.
சொன்னா கேளு, அதை நீ குடிக்காத.
ஏன்னு வச்சுக்கோ, அப்படியே மூஞ்சி முறையில பேந்துரும். குடிக்காதயா.
நல்லதுக்கு தான் சொல்றேன், பார்த்து கவனமா இருந்துக்கோ.
ஆ ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்குதான் என் பொண்டாட்டி அடுக்காலையில போய் பாலை காய்ச்சி நல்லா கொண்டு வந்திருக்கா. அதை நீ குடிக்கூடாதுன்னு சொல்ற? அவளே இன்னைக்குதான் எனக்கு பாலை காய்ச்சி கொடுத்துருக்கா, அதை குடிக்காதன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
என்ன நீ அடிச்சிட்டல்ல, இதுக்காக நீ எத்தனை நாள் வருத்தப்பட போறன்னு மட்டும் பாரு.
M M M M M M M. ஐயோ அம்மா!
ஐயோ மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஐயோ மாமா, உங்களுக்கு என்னாச்சு? எங்க அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா? ஐயோ தெரியலையே, இப்படி விழுந்து கிடக்குறிய மனுஷன். ஐயோ மாமா, இப்படி வவ்வால மாதிரி தலைகீழ இப்படி பெப்பர பேனை தொங்கிட்டு கிடக்குறீங்களே மாமா. ஆ.